அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் பற்றிய கேள்வி பதில்கள். குர்ஆனில் மிகப்பெரிய அத்தியாயம் எது? சூரா பக்ரா இரண்டாவது அத்தியாயம். குர்ஆனில் மிகச் சிறிய அத்தியாயம் எது? சூரா கௌசர் 108வது அத்தியாயம். குர்ஆனை பாதுகாப்பது யார் பொறுப்பில் உள்ளது? அதை இறக்கிய இறைவனே அதன் பாதுகாவலன் ஆவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எத்தனையாவது வயதில் முதன் முதலாக குர்ஆன் அருளப்பட்டது? 40வது வயதில். குர்ஆனுக்கு இருக்கும் மற்ற பெயர்கள் என்ன? அல் ஃபுர்கான், அல் கிதாப், அல் திக்ர், அன் நூர், அல் ஹுதா. இறைவன் நம்மோடு இருக்கிறான் என கூறிய நபி யார்? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஜின்களுக்கு மறைவான விஷயங்கள் தெரியுமா? ஜின்களுக்கு மறைவான விஷயங்கள் தெரியாது. குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதி என சிறப்பித்து கூறப்பட்ட சூரா எது? சூரத்து இஹ்லாஸ். குர்ஆனில் எத்தனை அத்தியாயங்கள் இருக்கின்றன? 114 அத்தியாயங்கள். நபி மூசா அலைஹிவஸல்லம் அவர்களோடு இறைவன் பேசிய பள்ளத்தாக்கின் பெயர் என்ன? துவா பள்ளத்தாக்கு. இது தூர் மலையின் அடிவாரத்தில் உள்ளது.
இதுபோல மார்க்க விஷயங்களை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.